ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் சிந்திக்க இருக்க இருக்க வேண்டியது, சிந்திக்க இருப்பது திருப்பள்ளி எழுச்சி திருவெம்பாவை என்று சொல்லக்கூடியதான நூல். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் சைவ கோயில்களில் திருவெம்பாவையும் வைணவ கோவில்களில் திருப்பாவையும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பாடல்கள் பாடி அதிகாலை பூஜை செய்வது மரபு. அவ்வகையில் நாம் சிந்திக்க இருப்பது திருவெம்பாவை. திருவெம்பாவை என்பது மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியது. திருவெம்பாவை இருபது பாடல்கள். அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலாக சிந்தித்து நாம் சிவபெருமானுடைய திருவருளை பெறுவோமாக. இப்பொழுது முதல் பாடல். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை யான் பாட கேட்டேயும் வாழ்த்தடம் கண் மாதே வளரிதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியில் மேல் மின்று இரண்டு இங்கன் ஏதேனுமாகால் கிடந்தால் என்ன என்னே ஈதேயும் தோழி பரிசேலோரெம்பாவாய் அப்படின்னு முதற் பாடல். இந்த பாடலுக்கு என்ன விளக்கம்னா, ஒவ்வொரு தோழியாக போய் ஒரு வீட்டிலேயே எழுப்புறாங்க. அதில் வாசல்லேருந்து தோழி பாடுறாங்க. வால் நீளம் போல கண்கள் கொண்ட பெண்ணே, முடிவும் முதலும் இலா சிவபெருமானை பற்றி நாங்கள்லாம் பேசின்னு இருக்கோம், பாடின்னு இருக்கோம், அதெல்லாம் கேட்காம நான் தூ தூங்கின்னு இருக்கியே எந்திரி அப்படிங்கிறா. உன்னுடைய காது என்ன செவிடா? சிவபெருமானுடைய பாத கமலங்களை தரிசனம் செய்வதற்கு எல்லா பெண்களும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் போகிறோம் நீராடுவதற்கு, நீராடி இறைவனை நாம் தரிசனம் பண்ணுறதுக்கு போயின்னு இருக்கோம். உன்னுடைய காதெல்லாம் விழலையா, நீ எந்திரிக்க மாட்டியா அப்படின்னு அந்த முதல் பாடலானது அமையுது. நீராட செல்வது அதிகாலையில் எழுந்து ஒவ்வொரு தோழியாக எழுப்பி மொத்தம் ஒன்பது பாடலில் இந்த ஒவ்வொரு தோழியாக எழுப்புற மாதிரி இந்த பாடல் அமையுது. உன் காதுகள் என்ன செவிடா, காது கேட்கவில்லையா, நாங்கள் எத்தனை பேர் கூப்பிட்டுன்னு இருக்கோமோ அப்படின்னு அந்த தோழி சொல்லும்போது சிவபெருமானுடைய ஆதியும் அந்தமும், ஏன்னா சிவபெருமானுக்கு வந்து முதலும் கிடையாது முடிவும் கிடையாது. அவருடைய பெரிய பராக்கிரமத்தை வந்து பக்கத்தில் உள்ள தோழி எல்லா செய்தியும் கேட்குறாங்க, சிவபெருமானுடைய புகழை பாடுறாங்க. அப்படி சிவபெருமானுடைய புகழ்ச்சியை கேட்டு அந்த அந்த பெண்ணு வந்து அந்த தோழி வந்து ஆனந்த மயக்கம் அடைஞ்சிட்டா. விம்மி விம்மி, அதாவது சுவாமி நினச்சி உருகி அழுது சந்தோஷம் அடைஞ்சி. ஏன்னா சுவாமியை வந்து நாம் எப்படி வழிபடணும்னா மெய் மறந்து வழிபடணுங்கிறாங்க பெரியவங்கெல்லாம். சுவாமியை மாத்திரமே நினைக்கணும். நாம் எது கோயிலுக்கு போகிறோம், சுவாமி தரிசனம் மட்டும் இல்லாமல் சுவாமியினுடைய அழகை கண்டு ஒவ்வொரு அணுவாக ரசிக்கணும். சுவாமியினுடைய முகம் எப்படி இருக்குது, சுவாமிக்கு என்னென்ன மாதிரிலாம் அலங்காரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எல்லாரும் அவசியம் பார்க்கணும். அதே மாதிரி சுவாமியினுடைய கதைகளை அந்த ஒவ்வொரு தோழியாக ப பாடிட்டு வராங்க. சிவபெருமானுடைய புகழை ஒவ்வொருத்தராக பாடிகிட்டே வராங்க. அதில் ஒரு தோழி, ஆஹா சிவபெருமானுடைய ஒரு புகழ் இவ்வளவு இருக்கா, எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போயிடுது அப்படின்னு சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வடித்து விம்மி விம்மி அழுது சுவாமியினுடைய நிலையிலேயே அவங்க மயக்கமாறுறாங்க. இந்த மாதிரிலாம் தோழிகள் இங்கே நாங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோமே, உனக்கு என்ன அப்படி தூக்கம் கேட்குது, எந்திரிக்கக்கூடாதா, சிவபெருமானுடைய புகழை இவ்வளோ பேர் பாடிட்டு இருக்குமே அப்படின்னு அந்த தோழி வந்து உள்ளே இருக்கக்கூடிய தோழியை எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நாமும் மார்கழி மாதத்தில் மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே அதிகாலையில் எழுந்து சிவபெருமானுடைய சிந்தையில் இருக்கணும். சைவத்தை வழிபடுபவர்கள் சிவபெருமானை நினைத்து ஆலயம் செல்ல வேண்டும். வைணவத்தில் இருப்பவர்கள் விஷ்ணுவை மனதில் தியானம் செய்து ஆலயம் செல்ல வேண்டும். அதனால தான் மார்கழி மாதம்னு இதற்கு வச்சாங்க. இதுக்கு பேர் பீடுடைய மாதம்னு பேர். எல்லாரும் பீட மாதம் பீட மாதங்கிறாங்க. பீடுடைய மாதம்னா நல்ல மாதம்னு அர்த்தம். இந்த மார்கழி மாதத்தில் தான் தேவர்கள்லாம் பூமிக்கு வர்றதுனால அதிகாலை வேளையில் நாம் சுவாமிக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு ஆகமத்தில் சொல்லியிருக்கு. அதனால தான் எல்லா கோயில்லையும் சுவாமி திருப்பள்ளி எழுச்சி பாடி சுப்பிரபாத சேவையாக செய்து சுவாமியை பள்ளி அறையிலிருந்து கூட்டிகிட்டு வந்து அபிஷேக ஆராதனை செய்து இது எல்லாம் சர்வேஜனாக சுகினோ பவந்துன்னு சொல்கிற மாதிரி உலகம் உய்ய, உலகம் மகிழ்ச்சியாக இருக்க, மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதான் இந்த மாதிரியான வழிபாடு. மக்கள் அனைவருமே நமக்கு தினந்தோறும் வேலையெல்லாம் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மார்கழி மாதம் மட்டும் இந்த முப்பது நாட்களுக்காகவாது அதிகாலை எழுந்து நீராடி இறைவனை வணங்கி தியானம் செய்து, ஏன்னா இதில் ஓசோன் காற்று வருதுங்கிற அதிகாலை பொழுது தான் நல்ல ஒரு ஓசோன் காற்று வந்து நல்ல மனதிற்கு இனிமையான ஒரு பொழுதுன்னு கேட்டாக்கா அது அதிகாலை பொழுது தான். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாரும் எழுந்து ஆலயம் வந்து இறைவனை தரிசனம் செய்து என்னென்ன கோயில் இருக்கோ பக்கத்தில் என்னென்ன கோயிலெலாம் இருக்கோ எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். சிவன் கோயிலுக்கு மட்டும்தான் போகணும், பெருமாள் கோயிலுக்கு மட்டும்தான் போகணுங்கிறது கிடையாது. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, ஒரு அம்பாள் கோயில் இருக்குது, ஒரு முருகன் கோயில் இருக்குன்னா எல்லா கோயிலுக்கும் நீங்கள் போகலாம். முடிந்தவரை இந்த மார்கழி மாதத்தில் அனைவரும் அதிகாலை பொழுது எழுந்து நீராடி வாசலிலே வண்ண கோலமிட்டு இறைவனை மனதால் தியானம் செய்து ஆலயம் சென்று தரிசனம் செய்துவிட்டு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ. நாம் இந்த மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை பாடல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலுடைய பாடலையும் அவருடைய விளக்கத்தையும் சிந்திப்போமாக. நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா.